வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. ஒரு கிராமம் ஒன்று இருந்துச்சாம். அந்த கிராமத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர் பரமசிவம். அவருடைய மனைவி பேர் லக்ஷ்மி. தங்களுடைய ஒரு மகன் மகள் இரண்டு பேரையுமே வெளியூரில் கட்டி கொடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த கிராமத்தில் இருந்தாங்க. ஒரு நாள் மதியம் வந்து பரமசிவம் வீட்டுக்கு வந்தாராம். ஒரே பெருமிதம், ஒரே சந்தோஷத்தோடு வந்தாராம். தன்னுடைய மனைவி லக்ஷ்மி அவங்கள அழைத்து ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொன்னாராம். என்ன அப்படின்னு கேட்டோன்னே, பக்கத்து நக நகரத்துலேருந்து ஒருத்தர் வந்தார், நம்மளுடைய இரண்டு ஏக்கர் நிலத்தை விலைக்கு கேட்குறாரு. ஆக்சுவலாக நம்மளுடைய அந்த விளைநிலம் வந்து அவ்வளோ விலை போகாது, இன்னும் பத்து வருஷம் கழித்து கூட நமக்கு அந்த தொகை கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இப்போவே வந்து ஒரு பெரிய தொகையை கொடுத்து அந்த இடத்த வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாரு. நல்ல விஷயந்தானே, இதை நம்ம இன்றைக்கே ஒரு நல்ல விதமாக விற்றுட்டோம் அப்படின்னா நம்ம பசங்க ரெண்டு பேருக்கும் நல்ல விதமாக கொடுத்தோம்னா அவங்க தொழில் பண்ணி அவங்க நல்லா வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாராம். இவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அவர் சொல்கிறாராம், பசிக்குது சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்கிறார். உடனே அவங்க மனைவி சொன்னாங்களாம், ஒரு நிமிஷம் நான் கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டுருக்கிறேன், ஒரு பத்தே நிமிஷம் வந்து நான் உங்களுக்கு சாப்பாடு வைக்கிறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. இவருங்க அடுத்த தெரு வரைக்கும் போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்ததும் இவர்கிட்ட வந்து சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க லக்ஷ்மி. பரமசிவம் ஐயா இருக்காங்களே, அவங்க வந்து உட்காந்து சாப்பிட வந்தால் தட்டில் இவங்க என்ன வச்சுருக்காங்கன்னா, செங்கல், கொஞ்சோண்டு மணல், கருங்கல் ஜல்லி, அந்த மாதிரி ஒரு இந்த கட்டட வேலைக்கு வேணுங்கிற பொருட்கள்லாம் அப்படியே இருக்குதாம். இவர் பார்க்குறாரு, என்ன லட்சுமி நீ நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன், நீ தட்டில் என்ன வச்சுருக்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு லக்ஷ்மி அவங்க சொன்னாங்களாம், பணம் காசு மட்டும் இருந்தால் போதாது, சாப்பாடு இருந்தால் தான் நமக்கு சாப்பிட முடியும். நம்மக்கிட்ட ஏற்கனவே நிறைய பணம் இருக்குது, அப்படியே பணமே இல்லை நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோன்னாலும் விவசாய நிலத்தெல்லாம் விற்று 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 நம்ம இந்த மாதிரி கட்டடமாக கொண்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நாளை பின்ன நம்மக்கிட்ட லட்ச ரூபாய் இருந்தால் கூட அந்த அரிசி வாங்குறதுக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னாங்களாம். விவசாயம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கையில் ஒரு ரூபாய் இருந்தால் கூட ஏதோ உணவு அப்படிங்கிற ஒன்று கிடைக்கும். அதனால் எனக்கு இந்த விஷயத்தில் விருப்பமே இல்லை. இல்லை இதுதான் உங்கள் முடிவு அப்படின்னா வருங்காலத்தில் நம்மளுடைய பிள்ளைகளும் பேரன் பேத்திகள் எல்லாருமே இந்த கல் மண்ணை தான் சாப்பாட்டுக்கு வச்சுக்கணும்.
அதில் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் தாராளமாக விற்றுருங்க, அப்படி இல்லைன்னா நம்ம விவசாயத்தை அப்படியே தொடர்வோம் அப்படின்னு சொன்னாங்களாம். தன்னுடைய மனைவி லக்ஷ்மி பேசின விஷயத்த ஒரு நிமிஷம் அப்படியே பரமசிவம் ஐயா யோசிச்சுட்டே இருந்தாராம். டக்குன்னு எழுந்து தன்னுடைய ஃபோனில் வந்த கால் இருக்கு இல்லையா, அதை டயல் பண்ணி எதிர்முனையில் இருந்தவங்க கிட்ட சொன்னாங்களாம், நாங்கள் வந்து அந்த நிலத்தை விற்கிற ஐடியாவில் இல்லையா, தப்பாக நினச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவி அப்படியே பார்த்தாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப ஆனந்தம். படித்ததில் பிடித்தது. நன்றி.